வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது நம்ம என்ன பார்க்க போறோம்னா zincsulphate பத்தி தான் பார்க்க போறோம். ஜிங்க் வந்து நிறைய விவசாயிகள் வந்து பயன்படுத்துறதே இல்லை. அடுத்தது வந்து வேம்ல வந்து என்ன பிராண்ட் பயன்படுத்தலாம், எது பயன்படுத்தலாம் நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும், அதோட வந்து உரத்தோட கலந்து போடக்கூடிய vam எந்த vam பயன்படுத்தலாம் அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். இதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜிங்க் வந்து நெற்பயிருக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஜிங்க் பத்தி நம்ம நிறைய வீடியோ போட்டிருப்போம், ஜிங்கை பத்தி நிறைய சொல்லியிருப்போம். ஜிங்க் போடுறதுனால நெல்லுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், நம்ம வந்து எப்படிலாம் வந்து மகசூல் அதிகரிக்க வந்து உதவும் அப்படிங்கிற வந்து நிறைய சொல்லியிருப்போம். அதே மாதிரி நடவு நட்ட பயிரில் zincsulphate போட்டால் பயிரோட வேர் வளர்ச்சி எப்படி இருக்கும், பயிர் வந்து எப்படி டக்குன்னு பச்சை கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய சொல்லியிருப்போம். இது எல்லாமே வந்து ஜிங்க் போடுறதுனால தான் நடக்கிறது. ஏன்னா ஜிங்க் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து நெல் வந்து விரும்பி எடுக்கக்கூடிய சத்துக்களே பார்த்தீங்கன்னா ஜிங்க் சத்து தான் ரொம்ப முக்கியமானது. அதை ஏன் வந்து அடியிலே போடணுமா, மேலே கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடியில போடுறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணு கொஞ்சம் குளகுளப்பா இருக்கிறது, பிடிப்பு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் வந்து நீங்க ஜிங்க் போட்டீங்கன்னா கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம் இருகல் கொடுக்கும். அதே மாதிரி வந்து அடியில போடுறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, பயிர் வந்து அந்த காயங்கள் பட்டிருக்குது, பிளஸ் வந்து பயிர் வந்து அரிக்கும் போது பறிக்கும் போது வந்து வேர் அருந்து போறது, அதுக்கெல்லாம் வந்து ஜிங்க் போட்டீங்கன்னா ஜிங்க் வந்து டக்குன்னு அந்த காயங்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து டக்குன்னு சரி பண்ணும். சரி பண்ணி அந்த வேர்கள் எல்லாத்தையுமே வந்து சிலிப்படை வச்சு புதுசா வந்து உரங்களை எடுக்க வைக்கும் வேகமா. அந்த பயிருக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு குளுக்கோஸ் குடிச்சா நமக்கு எப்படி ஒரு தெம்பு வருதோ அந்த மாதிரி வந்து ஜிங்க் போட்ட உடனே நெல்லுக்கும் வந்து அந்த ஒரு புத்துணர்ச்சி ஒரு தெம்பு வரும். அடுத்து எடுக்கணும், நல்லா சீக்கிரம் வளரணும், பயிர் வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஹெல்த்தியா இருக்கிறோங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை உண்டாக்கும் அதுக்குள்ள. அந்த அளவுக்கு வந்து ஜிங்க் வந்து அவ்வளோ ஃபாஸ்டா வேலை செய்யும். அதனாலதான் வந்து zincsulphate கம்பல்சரி போடுங்க அப்படின்னு சொல்றது. இது வந்து கை நடவா இருக்கட்டும், மிஷின் நடவா இருக்கட்டும், விதப்பா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே போடலாம். கை நடவு மிஷின் நடவுனா அந்த களைக்கொல்லி போடும்போது ஒரு நடவு நட்டு ஒரு 3 to 5 நாள் இந்த கேப்ல வந்து களைக்கொல்லி zincsulphate கூட மணல் இது கலந்து போட்டாலே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். களைக்கொல்லி வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கவுன்சில் ஆக்டிவே போடுங்க. கவுன்சில் ஆக்டிவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 45 கிராம், அதுக்கு மேல போடாதீங்க. அது கூட மணல் வந்து ஒரு 10ல இருந்து 12 கிலோ, அது கூட வந்து zincsulphate வந்து ஒரு 8 to 10 kilo. முதல்ல வந்து களைக்கொல்லியை வந்து மணல்ல கலந்துக்கிட்டு தண்ணியில கரைச்சு மணல்ல கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் zincsulphate கொட்டி கலந்து போடுங்க, நல்லா ரிசல்ட் இருக்கும். போட்டு ஒரு வாரம் 10 நாளைக்கு வந்து மேடு தெரியாது தண்ணி வச்சிருக்காங்க. இதே வந்து நேரடி நெல் விதைப்புல வந்து zincsulphate எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதைச்சு ஒரு 15-20 நாளைக்கு மேல களைக்கொல்லி பயன்படுத்தினதுக்கு அப்புறம் களைக்கொல்லி வந்து கண்டிப்பா வந்து 15 நாளைக்கு மேல ஈரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா களைக்கொல்லி பயன்படுத்திடுங்க. அது என்னென்ன களைகள் இருக்கோ அந்த களைகளுக்கு ஏற்ற மாதிரி களைக்கொல்லி பயன்படுத்தி ஒரு வாரம் கழிச்சு zincsulphate வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 8 to 10 kilo மணல்ல கலந்து அப்படியே போட்டு விட்டீங்கன்னா நீங்க களைக்கொல்லி அடிச்சதுலேயே பயிர் கொஞ்சம் மஞ்சளா வெளுத்து போயிருக்கும், வேர்கள்லாம் கொஞ்சம் சோந்தாப்புல இருக்கும். அதுக்கு வந்து நீங்க இந்த zincsulphate வந்து மணல்ல கலந்து போடுறதுனால ஈரம் வச்சு போட்டீங்கன்னா அப்படியே வந்து டக்குன்னு வந்து பச்சை கட்டி வரும். அந்த பச்சை பிடிக்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். நமக்கு வந்து அந்த மாற்றங்கள் வந்து நல்லா தெரியும். இது வந்து களைக்கொல்லி பயன்படுத்துகிற வயல்ல நேரடி நெல் விதைப்புல இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்தது வந்து zincsulphate வந்து நிறைய ஏரியாக்கள்ல வந்து விலை அதிகமா இருக்கு. எங்க ஏரியாக்கள்ல எல்லாம் 800 900 அந்த மாதிரிலாம் விற்கிது அப்படிங்கிறாங்க. zincsulphate வந்து 21% வரும். முக்கியமா தெரிஞ்சுக்கங்க, 21% வர்றது. அதான் வந்து இப்போ ஸ்ட்ரிக்ட்ல எல்லாத்துலயுமே வந்துகிட்டு இருக்கு. அதான் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டோம். அதோட விலை தான் 850 900 ரூபா அந்த மாதிரி வித்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு zincsulphate வந்து கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து வாங்கிக்கலாம். zincsulphate வந்து கம்மி விலையிலே வாங்கிக்கலாம். இதுல வந்து பாதி விலை கூட உங்களுக்கு வராது. ஒரு ஏக்கருக்கே வந்து 10 கிலோ அளவே வந்து பாதி விலை கூட வராது, நீங்க வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து vam. vam வந்து நிறைய விவசாயிகள் வந்து vam போட ஆரம்பிச்சுட்டாங்க. வேமோட ஃபங்க்ஷன் என்ன, vam என்ன வேலை செய்யுது அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஏன்னா vam போட்டோம்னா வந்து பயிரோட வேர்களில் ஒட்டிக்கிட்டு பாஸ்பரஸை வந்து வேகமா எடுத்து கொடுக்கும். மண்ணில் இருக்க பாஸ்பரஸ், நம்ம போடக்கூடிய பாஸ்பரஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா செறிவடை வச்சு பயிருக்கு எடுத்து கொடுக்கும். பாஸ்பரஸ் பயிருக்கு போச்சுனாவே நல்லா வேர் வளர்ச்சி வரும். வேர் வளர்ச்சி வந்துச்சுனாவே பயிர் நல்லா குத்து கட்ட ஆரம்பிக்கும், பயிர் நல்லா ஹெல்த்தியா கிளம்பும். இது வந்து நெல்லுக்கு மட்டும் இல்லை, எல்லா பயிர்களுக்குமே இது பொருந்தும். நல்ல வளர்ச்சி கொடுக்குறது, நல்ல பயிர் வந்து நல்லா துளிர் எடுக்க, பூ இருக்கு, அதுக்கு முக்கிய காரணமே வேர் தான். அந்த வேருக்கு வந்து இந்த vam பயன்படுத்துறது வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த vam வந்து நிறைய விவசாயிகள் வந்து உரத்துல கலந்து போடக்கூடிய வேமா வந்து வாங்கி பயன்படுத்துங்க. உரத்துல கலந்து போட முடியாத வேம்களை வாங்கி பயன்படுத்த. அதே மாதிரி வந்து vam போடையில நிறைய விவசாயிகள் வந்து அது கூட வந்து ஃபங்கி சைடு, அதாவது பூஞ்சன கொல்லிகள் நிறைய பேர் வந்து அது கூடவே கலந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எதுவும் போட்டுறாதீங்க. கண்டிப்பா வந்து போட்டீங்கன்னா இந்த வேமும் அழிஞ்சிடும், உங்க காசு சுத்தமா வேஸ்ட் ஆயிரும். இதெல்லாம் தெரிஞ்சு பயன்படுத்துங்க. அதே மாதிரி மேல ஸ்ப்ரே பண்ற மருந்துக்கும் பூஞ்சன மருந்து பூச்சி மருந்துகளுக்கு பிரச்சனை இல்லை. அடியில உரத்துகளோட கலந்து போற அந்த பூஞ்சன கொல்லிகள் எதுவுமே பயன்படுத்திடாதீங்க. இது ரொம்ப முக்கியமானது, அதை கரெக்டா கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து vam வந்து என்னென்ன கம்பெனில வர்ற vam வந்து நம்ம வந்து உரத்தோட பயன்படுத்தலாம், பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜியோ லைஃப் கம்பெனில வந்து ஜியோ ரிச் அப்படின்னு சொல்லி வருது. ஏக்கருக்கு 4 கிலோ வந்து இந்த உரத்தோட கலந்தே போடலாம். கலந்து போட்டாலுமே வந்து அது நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து சண்முகா கம்பெனில வர்றது வந்து 1/4 கிலோ பேக்கிங்ல வருது, வேங்கோ டின்னு சொல்லி வருது. இதுவும் வந்து உரத்தோட கலந்து போடலாம். உரத்தோட கலந்து போட்டாலும் எந்த பாதிப்பும் இல்லை. இதுவும் வந்து பயிரோட வேர் வளர்ச்சி நல்லா இருக்கு. டக்குன்னு வந்து பயிர் கிளம்புறது இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. அடுத்தது வந்து பயோநேச்சர் கம்பெனில வந்து vam ரூட் அப்படின்னு சொல்லி வருது. இதுவும் வந்து உரத்தோட கலந்து போடலாம். இதோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான். 100 கிராம் வந்து உரத்தோட கலந்து போடலாம். உரத்தோட கலந்து போட்டாலும் பயிரோட வேர் வளர்ச்சி நல்லா இருக்கு. நம்ம ஆரம்பத்துல சொன்னோம் 4 கிலோவில் வருது, அடுத்து 1/4 கிலோ, அடுத்து 100 கிராம், இப்படியே அளவு குறையும் போது வந்து அதுல இருக்க ஸ்போரோட அளவு குறையாதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 4 கிலோவில் வர்றதுலையும் அதே அளவு தான் ஸ்போர் இருக்கும். 100 கிராம் வர்றதுலையும் ஸ்போர் அதே அளவு தான் இருக்கும். இந்த 4 கிலோவில் வர்றதை வந்து நமக்கு வந்து இடையில வந்து ஏதாவது ஒரு பொருளை கலந்து தான் வந்து நமக்கு 4 கிலோவா கொடுக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள இருக்க ஸ்போர் பாத்தீங்கன்னா அதே அளவு ஸ்போர் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து 1/4 கிலோ கொடுக்குறாங்கன்னா 1/4 கிலோவில் வந்து அந்த ஸ்போர் வந்து அதே ஸ்போர் தான் இருக்கும். அதுவும் வந்து அந்த 1/4 கிலோ வந்து 1/4 கிலோக்குள்ளதான் அந்த vam இருக்கும். அதே மாதிரி வந்து 100 கிராம் 100 கிராம்ல வந்து அதே அளவு தான் vam மட்டும்தான் இருக்கும். இதுல வந்து வேற எதுவும் அந்த இந்த சேர்த்து கலக்கிறது மண் இந்த மாதிரி இதெல்லாம் கலந்து நமக்கு 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க. கம்மியான அளவுல கொடுப்பாங்க. அதை நம்ம வேமாவே வாங்கி டைரக்டா பயன்படுத்தலாம். அதிகமா இருக்கிறதுல ஏதாவது ஒரு இதுல கலந்து கொடுப்பாங்க. இது வந்து டைரக்டா நம்ம வாங்கி நம்ம எதாவது கலந்து அப்படியே போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து 100 கிராம் 1/4 கிலோ வர்றதெல்லாம் வந்து ஒரு 3 கிலோ 2 கிலோ எருவுலையோ மணல்லையோ கலந்து அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து தாராளமா உரத்தோட கலந்து அப்பவே போடலாம். இது எதுக்கு அந்த 100 கிராம் 1/4 கிலோக்கெல்லாம் வந்து எரு அந்த மணல்ல கலக்க சொல்றோம்னா அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனா எரு மணல்ல கலந்துட்டு உரத்தோட கலக்கும்போது வந்து நமக்கு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்காண்டி வந்து தாராளமாக வந்து இதை பயன்படுத்தலாம். இப்ப நம்ம சொன்ன வேம்கள் எல்லாமே ஓரளவு வந்து விலை கம்மியானது. அதுலேயே லாஸ்டா வந்து இந்த பயோநேச்சர் கம்பெனி சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி. ஆனா ரிசல்ட் பேஸ் நல்லா இருக்கு. அந்த 100 கிராம்ங்கிறது வந்து ரிசல்ட் இருக்குமா அப்படிங்கிற வந்து நிறைய பேர் குழப்பமா இருக்கும். நாங்க இந்த கோடை டைப்லேயே பாத்தீங்கன்னா ஒரு சில விவசாயிகள் வந்து பயிர் கரை இருக்கும்போது அதை கொடுத்து பார்த்தோம், நல்ல ரிசல்ட். அதை பார்த்து ஒரு 40-50 விவசாயிகள் அதை வாங்கி பயன்படுத்துறாங்க. நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. அதனால தாராளமா வாங்கி பயன்படுத்தலாம். இந்த வேம்கள் உங்க சைட்ல கிடைக்கல அப்படின்னா இந்த vam வேணும் வயலுக்கு வாங்கி பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து vam வாங்கிக்கலாம். இதுல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே. வாழ்க தமிழ்.